அனைவருக்கும் வணக்கம். நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க உதவி பேராசிரியர் தேர்விற்கான தமிழ் படத்திற்கு குறிப்பாக பத்து அலகுகளுக்கும் அலகு வாரியாக எதை படிப்பது, எவ்வாறு படிப்பதுன்னு சொல்லிட்டு ஒரு காணொலி போட சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இப்போ இன்றைக்கி முதல் நாள் அலகு ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறேங்க. இதில் பொறுத்த வரைக்கும் பழந்தமிழ் இலக்கியங்கள் இது ரொம்ப முதன்மை பெறுது. இதில் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துடலாங்க. உதவி பேராசிரியர் தேர்விற்கு தயாராகவர்கள் முதல்ல ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய வேலை பார்த்திங்கன்னா இதுதாங்க. நம்மளுடைய சிலபஸ் வந்து இப்போ டவுன்லோடு பண்ணி வச்சு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம என்ன படிக்கிறோம், எந்தெந்த தலைப்புகளை படிக்கணும், என்ன எதிர்பார்க்குறாங்க, எல்லா விஷயங்களுமே இந்த பாடத்திட்டத்தில் இருக்குங்க. உங்களுக்கு யூஜிசிலையும் சரிங்க, சிஎம் ரிசர்ச் ஃபிலோஷிப்பும் சரி, ஃபிலோஷிப் சரி, அதே மாதிரி சிஎன் செட்டும் சரிங்க. அதே மாதிரி இப்போது நம்மளுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஒரே இதுதாங்க. நம்ம இந்த பழந்தமிழ் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு. இதில் அவங்க முக்கியமாக எதிர்பார்க்குறது என்னன்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம பேப்பர் ஒன்றில் இது கேரண்டியாக கண்டிப்பாக அஞ்சு மார்க் வருங்க. அந்த அதாவது டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அது கொஷின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா ஏரியா இதில் பார்த்திங்கன்னா பத்து பாட்டு இருக்குது, எட்டு தொகை இருக்குது, பதினெண்டு கீழ்கணக்கு இருக்குது, எல்லாமே மிகப்பெரிய கடலளவு இருக்குங்க. இதில் நீங்கள் இதுதான் டிஸ்கிரிப்டிவ்னு சொல்லிட்டு ஃபில்டர் பண்ண முடியாது. ஆனால் அப்ஜெக்டிவ் மட்டும் நீங்கள் ஓரளவுக்கு பார்த்துருங்க. அதற்கு படிக்கும்போது அது தொடர்பான செய்திகள் இருந்தால் ஒரு கோர்வையாக எது மாதிரி எதிர்பார்க்குறாங்களோ அந்த பொருண்மையை எழுதிருங்க. இதை குறிப்பிட்டு வந்து தலைப்பை பார்க்கும்போது இதில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. இதில் பொறுத்த வரைக்கும் காலம், தொகுப்பு முறை, ஆசிரியர் வரலாறு, முதன்மையான பாடுபொருள், அதே மாதிரி அவங்க யார் யாரெல்லாம் உரை எழுதியிருக்கிறாங்க, அதனுடைய முன்வைத்துள்ள பொது குறிப்புகள், இந்த அடிப்படையில் தாங்க அவங்க எதிர்பார்க்கறத சொல்லி நம்மளுக்கு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. நமக்கு கொடுத்துருக்கிறது எல்லாமே டிஸ்கிரிப்டிவ் டைப் பொறுத்த வரைக்கும் ப்ளூம்ஸ் தியரி பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஆறு படிநிலைகளில் அவங்க நம்ம என்ன எது எந்த எந்தெந்த நிலைகள் எப்படி பார்க்கணும், எப்படி நம்ம எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அதை தான் நம்ம கொடுக்குறோம். இதில் பொறுத்த வரைக்கும் எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினைந்து கீழ்கணக்குன்னு இருக்குங்க. இதில் நம்மளுக்கு பொதுவான வரலாற்று தகவல், இலக்கிய வரலாறுகள் என்னென்ன தகவல் இருக்குதோ அதை மட்டும் நம்ம நல்லா பார்த்து வச்சுருங்க. ஏன்னா இதில் நல்லா மதிப்பெண் வாங்குறதுக்கு ஒரு நல்ல பகுதி. ஆனால் அதிகமாக படிக்கணும். அதனால் இது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இதில் முக்கியத்துவம் தரணுமானா இது ஒரு ஆறாவது ஏழாவது யூனிட்டில் வைக்கிற மாதிரி அந்த ரேஞ்சில் பார்த்துக்குங்க. சரிங்க. இதில் நம்ம ஒன்று ஒன்றுக்குமே அவங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த உங்களுக்கு அந்த பாடுபொருள் முதன்மையாக ஞாபகம் இருக்கணுங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்க்குறதே அதுதான். அந்த கட்டுரை வினாவில் வந்து பார்த்திங்கன்னா பாடுபொருள் நோக்கில் தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. மற்றபடி இலக்கிய வரலாற்று தகவல் பார்க்கும்போது நம்மளுக்கு இதெல்லாம் கேட்பாங்க. அந்த இதை இதில் இது மாதிரி பொது இலக்கிய வரலாறுகள் என்னென்ன இருக்கோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆறுலேருந்து ஏழு இலக்கிய வரலாறுகளாச்சும் படிக்கணுங்க. அதில் என்னென்ன செய்திகள்லாம் இருக்கோ அதற்கான பாடுபொருளை நம்ம அந்த தலைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் ரெடி பண்ணிக்கிறது ஒரு நல்ல விஷயங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அந்த எட்டு தொகையில் என்னென்ன அந்த எவ்வளோ அடி வரையறை எவ்வளோ, பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளோ, எத்தனை பேர் பாடிருக்கிறாங்க, யார் தொகுத்தாங்க, தொகுப்பித்தவர் யார், உரையை எழுதியவர்கள் யார், அதனுடைய அமைப்பு முறை என்ன, இந்த அமைப்பில் பார்க்கணுங்க. அதே மாதிரி எந்தெந்த புலவர்கள் எழுதியிருக்கிறாங்க, அந்த முக்கியமான தன்மை, அந்த பாடுபொருள்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஒரு அகம் சார்ந்த நூல்கள் எது, புறம் சார்ந்த நூல்களை என்ன தன்மை ப ஏன்னா இது இது எட்டு தொகை பொறுத்த வரைக்கும் தொகுப்பு நூல் தாங்க. அப்போ இதில் நம்ம பார்க்கும்போது ஒரே காலகட்டத்தை சார்ந்திருந்தாலும் அந்த தொகுப்பு அவங்களோட கருத்தானது வேறுபட்டிருக்குங்க. அதற்கு தகுந்த மாதிரி நம்ம முக்கியத்துவம் எதுக்கு தரணும்னு சொல்லிட்டு இந்த முந்தைய வினாத்தாள்களில் இருந்து நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி இது மாதிரி ரெடி பண்ணியிருக்குங்க. இதை மாதிரி நீங்கள் பார்த்துக்கணுங்க. நீங்கள் ஒரே ஏரியாவில் பார்க்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு நிறையா படிக்க இந்த ஆங்கில தான் கேட்பாங்கன்னு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஒரு ஒரு தேர்வுலையுமே, அதாவது நெட் எக்ஸாமில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு முறையுமே ஒரு ஒரு தேர்வுலையும் ஒரு ஒரு வினாக்களுக்கு வெவ்வேறு ஆங்கிளில் கேட்குறாங்க. அப்போ நம்ம எல்லாத்துக்குமே தயாராகிற மாதிரி தெரிஞ்சதுலேருந்து நம்ம அந்த பயன்படுத்துதல் உத்தியை பயன்படுத்தி நிறையா அதை ஃபில்ட்ரு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த டிஸ்கிரிப்டிவ் கட்டுரை வினாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த செய்திகள் இருந்தாலுமே நமக்கு தெரிந்த செய்திகளை கோர்வையாக கோர்த்து அந்த நிரல் பட அப்படியே அழகாக எழுதுனீங்கன்னாவே போதுமானதுங்க. ஒரு நல்ல மதிப்பெண் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதுலேயுமே அந்த இது கொடுத்துட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு அழகு சின்னதாக இருந்தாலுமே இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். சங்க இலக்கியங்களான கீழ்கணக்கு நூல்கள், மேல்கணக்கு நூல்கள் இது ரெண்டுமே ரொம்ப பெருசுன்னு சொல்லிட்டு இது படிக்கிறவங்க நல்லாவே தெரியுங்க. இருந்தாலும் இன்னுமே டைம் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துக்குங்க. எப்பயுமே இதுதாங்க, அந்த பொதுவான செய்திகள் இருக்கும், அதுக்கு அடுத்த பாடுபொருள்கள் இருக்கும். இதை மட்டும் நீங்கள் உள்வாங்கிக்கிட்டிங்கன்னா போதுமானதுங்க. எந்த தேர்வு இருந்தாலும் சரிங்க, நமக்கு தெரிஞ்ச செய்தி வச்சு அந்த தேர்வு சிறப்பாக எழுதிட்டு வந்துடலாங்க. ஏன்னா கண்டிப்பாக தொகுத்து இப்போ நம்ம ஒரு ஒரு தேர்வில் படிக்கும்போதும் அந்த பொதுவான இலக்கிய வரலாற்று தரவுகளை திரும்ப திரும்ப பார்க்கறத விட இது மாதிரி நம்ம ஒரு மொத்தமாக ஒரு நம்ம தனியாக எழுதி வச்சுக்கிட்டோமா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம திருப்பி திருப்பி என்றைக்கு அதிகமாக அதிகமாக அந்த திருப்புதல் வந்து அதிகமாக நம்மளுக்கு நேரம் எடுத்துக்கும். அதனால் அதை நீங்கள் தவிர்த்துட்டு இது மாதிரி அது எல்லா இலக்கிய வரலாற்று தகவலையும் ஒருங்கிணைச்சு இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதே நான் அதே மாதிரி இந்த கட்டுரை எழுதுதல் பற்றி உங்களுக்கு ஒரு காணொளி போட்டிருந்தேன். அதே மாதிரி அந்த தலைப்பு, உபத்தலைப்பு, மேற்கோள்கள், அந்த முக்கியமான இந்த பகுதிகள் எல்லாமே அழகாக அமைப்போடு எழுதியிருக்கணுங்க. இடம் விட்டு எழுதக்கூடாது. நீட்டாக அந்த பத்தி அமைப்பு ரொம்ப ரொம்ப தமிழுக்கானது முக்கியமுங்க. அதனால் எல்லாமே நம்ம உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எழுதி எழுதி பழகணும். இங்கே மாதிரி நீங்கள் நீங்கள் அந்த தொகுத்து அந்த செய்தியில் ஏன்னா அந்த முதன்மையான பாடுபொருள் நீங்கள் உள்வாங்கிக்கிட்டிங்கன்னா போதுமானதுங்க. நீங்கள் எல்லாமே நீங்கள் ஒன்று ஒன்றா அப்படியே அந்த அந்த பகுதி மட்டும் குறிப்பிட்ட பகுதி மட்டும் படிச்சுக்கிட்டு அழகாக போயிடலாங்க.
சரி, அதிலுமே இது பதிற்று பத்துங்க. இதில் மட்டும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து பாட்டுடைய தலைவன், பாடிய புலவர்கள், பரிசில் பெற்ற அந்த தன்மை, இதில் எல்லாம் கேட்கும்போது நம்ம பரிசில் தன்மைகள்லாம் ரொம்பவே திருப்பி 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 பார்க்கணுங்க. ஒரு அஞ்சு டைம் ஆறு டைம் பார்த்தா தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். மற்றபடி சின்ன சின்ன தலைப்புலாம் ஈஸியாக ஒரு டைம் ரெண்டு டைம் பார்த்துக்கிட்டே போயிடலாங்க. அது இல்லாமல் இது எல்லாத்துக்குமே பழக்கமான தலைப்பு தாங்க. நம்ம டிஎன்பி வேறு போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் சரி, இப்போ ஆல்ரெடி பிஜி எழுதியிருந்தாலும் சரி, நெட் எக்ஸாம் எழுதியிருந்தாலும் சரிங்க, மற்ற எந்த தேர்வுகள் படிச்சிருந்தாலும் நமக்கு ஒரு பழக்கமான ஒரு பகுதின்னு பார்த்தீங்கன்னா இந்த முதல் அலகு. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சதாக இருக்கும். அந்த குறிப்பிட்ட விஷயங்கள் மட்டும் அந்த நினைவில் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டா சரியாக போயிடும். அதே மாதிரி பத்து பாட்டு இதில் பொறுத்த வரைக்குமே அந்த நம்ம அந்த ஒன் மார்க் மட்டும் விடக்கூடாதுங்க. ஏன்னா பேப்பர் ஒன்லேயும் சரி, பேப்பர் ரெண்டுலேயும் சரிங்க. பேப்பர் ஒன்று பொறுத்த வரைக்கும் அதில் அந்த பகுதியில் பார்ட் ஏல இருபத்தஞ்சி கொஷின் வருது. பா பேப்பர் டூவில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் பார்ட் ஏவில் ஐம்பது கொஷின், மொத்தம் எழுபத்தஞ்சி ஒன் மார்க் இருக்குங்க. அதை நம்ம நல்லா வாங்கிக்கிட்டு ஃபுல் மார்க். ஏன்னா இதில் நம்மளுக்கு அந்த டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் கூட என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு அந்த மதிப்பெண் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் பொறுத்த வரைக்கும் சரியான விடைக்கு சரியான பதில் தெரிவிச்சிருந்தது அப்படியே முழு மதிப்பெண் அப்படியே வாங்கிடலாங்க. அதுக்குன்னா இதில் வந்து நம்ம விட்டுறக்கூடாது. பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிப்டிவில் நூறு மதிப்பெண்ணாலும் இதில் இப்போ அப்ஜெக்டிவில் எழுபத்தஞ்சு கொஷின் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய தயாரிப்பு முறை இருக்கணுங்க. இதே மாதிரி இந்த பத்து பாட்டை பொறுத்த வரைக்கும் இதுவும் எல்லாமே பழக்கமான ஏரியா தாங்க. இதை நம்ம ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லதுங்க. தேவையான பகுதிக்கு மட்டும்தாங்க நீங்கள் கட்டுரை வினாவில் நீங்கள் தயாரிச்சுட்டு ரெடி ஆகணும். மற்றபடி உங்களுக்கு அந்த கொள்குறி வகையில் எந்தெந்த இருக்குதோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். நிறையா திரும்பி திரும்பி பார்த்துட்டு அதோட அமைப்பை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டிங்கன்னா போதுமானதுங்க. ஈஸியாக நம்ம பார்த்துடலாங்க. சரி, இந்த பொறுமையில் பத்து பாட்டு. அதே மாதிரி இந்த ஆற்றுப்படை நூல்கள்னு பார்க்கும்போது அந்த இதில் பாதி இடம் செல்லும் பாதி இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா பத்து பாட்டில் ஆற்றுப்படை நூல்கள் தாங்க. அந்த ஒரு ஒரு நூல்களுக்குமே நம்ம அந்த முக்கியத்துவம் அதை நம்ம என்ன சொல்லிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சிறு சிறிய ஆற்றுப்படை இது, பெரிய ஆற்றுப்படை இது, என்ன பாடுபொருள் அது, இதில் பாடுபொருள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த இதை வாங்கி இது எதை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆற்றுப்படைக்குமே நீங்கள் நான் நல்லா பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானதுங்க. அந்த முக்கியமான வரிகள்னு பார்க்கும்போது புகழ்பெற்ற வரிகள், மேற்கோள் காட்டப்பட்ட நூல்கள், இது எல்லாமே இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் ஹைலைட் பண்ணி எழுதிங்கன்னா போதுமானதுங்க. சரி, இந்த அமைப்பில் இந்த பத்து பாட்டு பார்த்துருங்க. அதே மாதிரி ப அடுத்து அதுக்கு அடுத்தாக வர்றது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ங்க. இதில் பொறுத்த வரைக்கும் எண்ணிக்கை பதினெட்டு நூல்கள் அதிகமாக இருக்குங்க. நம்மளுக்கு அந்த புறநூல் ஒன்று பார்த்துக்குங்க. அடுத்தா அறநூல்கள் பதினொன்று, மீதி இருக்கிறது அகம் சார்ந்த நூல்கள். இந்த அமைப்பில் பார்த்துக்கிட்டு என்னென்ன சொல்ல வராங்க, ஏன்னா அதை பார்க்கும்போது இந்த மருந்து பொருள் தொடர்பானது, அகம் சார்ந்த இது, புறம் சார்ந்தது பொறுத்தவரைக்கும் களவழி நாற்பது மட்டும்தாங்க. அதை தனியாக நாற்பதே நாற்பது தாங்க பாடல் தாங்க இருக்குது. அதை நல்லா பார்த்துருங்க. மீதி நூல்களுக்கு எல்லாமே தேவையின் அடிப்படையில் அந்த எந்த கருத்துக்கள் சொல்ல வருதோ அதன் பொறுமையில் பார்த்துக்குங்க. இது நல்லா பாருங்கள். இந்த மூணு அலகுகளும் சேர்த்து ஒரு வினாக வரலாம். ஏன்னா கேட்க போகிறதே எட்டு கொஷின் தான் கேட்பாங்க. அதில் ஒரு கொஷின் தான், ஒரு ரெண்டு யூனிட்லேருந்து கொஷினே வராதுங்க. அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. அதனால தான் நான் முன்னே சொல்லுவேங்க, அந்த பெரிய பெரிய ஏரியான்னு பார்க்காம நமக்குன்னு ஒரு யூனிட் இருக்கும். அதை நல்லா நம்ம எதில் நம்ம நல்லா இருக்கோமோ அதை நீங்கள் நல்லா திருப்பி திருப்பி பார்த்துட்டு ரெடியாகிறது நல்லதுங்க. சரிங்க, இந்த அமைப்பில் உங்களுக்கு இந்த காட்டிருக்கிற அமைப்பில் ஒரு சில செய்திகள் சொல்லியிருப்பேன், ஒரு சில இது காட்டிருக்கிறேன். நீங்கள் இதை பார்த்தாவே அந்த ரெகுலராக படிக்கிறவங்களுக்கு தெரியும் எது மாதிரி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானதுங்க. சரிங்க, நாளை வந்து பார்த்தீங்கன்னா அலகு இரண்டில் காப்பியங்கள் பற்றி பார்க்கலாங்க. சரிங்க, இன்றைக்கி இதோட முடிஞ்சுது. ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் தாராளமாக பண்ணலாங்க. இந்த தேர்வு நோக்கி மட்டும் கமெண்ட் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.